வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து எப்பயுமே சொல்றது ஒரே ஒரு விடயம் தான். 100 நாள் அதுக்குள்ள நம்ம ஆடுறது நம்மளுடைய வாழ்க்கையில், அந்த 100 நாளைக்கு அப்புறம் தான் நம்மளுடைய வாழ்க்கை ஆரம்பம் அப்படின்னு. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டைட்டில் வின் பண்ணாலும் 50 லட்சம் ஆட்களை செட் பண்ணி பிஆர்கள், பெய்ட் பாட்ஸ், ஸோ இவங்களை வச்சு நம்ம வின் பண்ணாலும் அப்படி வின் பண்ணுற வெற்றி வந்து நிலைக்காது. அதனால எதுவுமே கிடைக்காது அந்த 50 லட்சத்தை தவிர. அது எத்தனை நாளைக்கு காணும், சரியா? ஸோ அது வந்து அகெயின் அண்ட் அகெயின் வந்து ப்ரூவ் ஆகி கொண்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் Bigg Boss 7 தமிழோட ரியல் வின்னர். ஸோ அப்போ அவர் ரீசெண்டாக போன இடத்துல அவருக்கு கிடைச்ச கௌரவம், பெரிய பெரிய செலிபிரிட்டிஸே அவரை ரியல் வின்னர் அப்படின்னு சொன்னது அப்படின்னு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் வந்து சொன்ன பதில் யாருக்கு இந்த பதில் அப்படின்ற மாதிரி இருக்கு. சொல்லிக்குள்ளேயே உங்களுக்கு புரியும் அந்த பதில் யாருக்கு அப்படின்னு. அடுத்தது ரவீனா அவர்களுடைய துணிச்சல், ரவீனா பண்ண விடயத்தை அர்ச்சனா அவர்கள் ஏன் பண்ணக்கூட நினைக்கல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். அப்புறம் மவீனா தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று, பிக் பாஸ் சீசன் 8 தொடர்பான அப்டேட், சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மணி மாஸ்டர் அவர்களோட விடயத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். மக்களே, இந்த பிக் பாஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெக்னாலஜி வளர்ந்துட்டுது, நிறைய விடயங்கள் மக்களே. இப்போ நம்ம இப்போ ரிவ்யூ பண்ணுறது ஒரு ஜாப். இப்போ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் அப்படின்றது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லாமே வந்து வேலைகளை கொடுக்குது. இப்போ ஆஃபீஸுக்கு போய் தான் ஒர்க் பண்ணணும் இல்லை, நம்மளோட ஃபேஷனை நம்மளோட ஒர்க்காக வந்து மாற்றி அதன் மூலம் நம்ம ஒரு ஹாப்பி லைஃபே வந்து பிடிச்ச வாழ்க்கை வாழலாம், சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள இப்போ யூடியூப் எடுத்துக்கிட்டோம்னா ரிவ்யூ, ட்ராவலிங், ஃபுட் வ்ளாக், அப்புறம் சாப்பிட்றது, சாப்பாடு சேலஞ்ச், கேம் ப்ளே பண்ணுறது, ஸோ இப்படின்னு நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு நம்ம திறமை, பேச்சு திறமையோ இல்லை சாப்பிட்ற திறமையோ இல்லை ட்ராவல் பண்ணுறதோ அப்படி நம்ம ஒரு ஜாப்பாக வச்சிருக்கிற மாதிரி இந்த பிக் பாஸ் சீசன் வரும் இல்லை, பிக் பாஸ் சீசன் வரைக்குள்ள நீங்கள் போங்க, நீங்கள் தான் வின்னரு, நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு தந்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி ஜொப்பா வச்சிருக்கிறவங்களே இருக்காங்க. தமிழ்ல தான் இப்போ 7 சீசன் முடிஞ்சிருக்கு. ஹிந்தியில வந்து பார்த்தீங்கன்னா 15 16. ஸோ அது வந்து அப்படியே அந்த ஃபுல்லாக மாநிலம் மாநிலமாகவே பிக் பாஸ் நடக்கக்குள்ள ஒரு டீம் இல்லை 4-5 பிராண்டட் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, சரியா? ஸோ ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, பெய்ட் போர்ட்ஸ் போடுறதுக்கு, மக்களோட மண்டைக்குள்ளே போய் வேலை செய்யறதுக்கு அப்படின்னு. அப்போ அப்படி டைட்டில் வின் பண்ண நபர்கள் ஓட உண்மை எப்போ வெளியில வரும்னா, பிக் பாஸுக்குள்ள இருக்கக்குள்ள சூப்பர் சூப்பர்னு அவங்களோட பேரை போட்டால் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள 5000 வியூ வரும்.
அவங்கள கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும். அவங்கள கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும். எங்க அவங்களோட போட்டோ போட்டாலும் சரி, அவங்கள பற்றி பேசினாலும் சரி, ஷேரு அள்ளும், வியூ தெறிக்கும், கமெண்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா பிக் பாஸ் முடிஞ்ச ஒரு 2 மாசத்துக்குள்ள பார்த்தா எங்கடா போனீங்க, டேய் எங்கடா போனீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். கேட்டா பிக் பாஸ் முடிஞ்சுப்பா, எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ அப்போ இப்படிப்பட்ட நபர்களோட உண்மைத்தன்மை எப்போ வரும்னா, பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு மாசத்துக்குள்ளேயே அவங்களுக்கான அந்த மக்கள் அந்த ஒரு இது இல்லாமல் போயிடும், இம்பேக்ட் இல்லாமல் போயிடும். இப்படிதான் மாட்டிக்குவானுங்க. இந்த இந்த சீசன்ல எல்லாம் பல பேர் மாட்டுப்பட்டிருக்காங்க. சரிங்களா? என்னது 19 கோடியா? சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள உண்மையான மக்கள் சப்போர்ட் இருந்தவர்கள் பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு மாசம் எல்லாம் இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பல மக்களுக்கு தெரிய வரும் யாருக்கு உண்மையான ஃபேன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு. இந்த பிக் பாஸ் சீசன் 7 பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு உண்மையான ரசிகர்கள் ஒருத்தங்களுக்கு இருந்தது அப்படின்னா ஒன்று பிரதீப் ஆண்டனி அவர்கள், அதுக்கப்புறம் மணி மாஸ்டர் அவர்கள், அதுக்கப்புறம் ரவீனா அவர்கள், ஈவன் விஷ்ணு அவர்களை கூட நம்ம இந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ இப்போ நம்ம மனுஷங்க, நம்ம இயந்திரம் இல்லை. நமக்கு ஒரு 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 கோடிங்கை போட்டு இந்த டைமுக்கு இவ்வளவு. ஸோ இப்போ இந்த பேர் வந்துச்சுன்னா போய் பார்த்துட்டு லைக்கை பண்ணு, கமெண்ட்டை பண்ணு, ஓகே, இந்த ஒரு 100 நாள் முடிஞ்சோடனே ஓகே வேலை முடிச்சு பேமெண்ட் ஓகே அப்படின்னு போகிறதுக்கு நம்ம ரோபோட்டோ இல்லை கோடிங் செட்டிங்கோ இல்லை. நம்ம மனுஷங்க. ஒருத்தரை பிடிச்சதுன்னா அவங்கள பற்றி பேசக்குள்ள நம்ம வந்து தொடர்ந்து அவங்களோட ஃபேன்ஸ் வருவாங்க. சரிங்களா? பட் இது வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 7ல உண்மையிலேயே ஒரு ரசிகர்கள் படை யார் யாருக்கு கிடைச்சதுன்னா ஒன்று பிரதீப் அண்ணா அவர்கள், அதுக்கப்புறம் மணி மாஸ்டர், ரவீனா அவர்கள், விஷ்ணு அவர்கள். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் நேற்று வந்து இன்னைக்கு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. செம்ம பக்காவாக பொருந்துச்சு. என்ன அப்படின்னா தலா அவர்களுடைய வார்த்தை, எண்ணிக்கை வந்து எப்பயுமே வாழ்க்கையை முடிவு பண்ணாது, எண்ணம் தான் முடிவு பண்ணும், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு 100% உண்மை. எண்ணிக்கை அப்படின்னா என்னம்மா 19 கோடியா? புரிஞ்சிருக்குமில்ல உங்களுக்கு? ஐயோ ஐயோ. ஸோ இதுதான் மணி அவர்களுக்கு அவருடைய நல்ல எண்ணம், நல்ல குணம். பிக் பாஸுக்கு அப்புறம் அவருடைய லைஃப் ஓஹோன் இருக்கு. அவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் கடல் தாண்டி வருது. சரிங்களா? இதுதான் உண்மையான வெற்றி. அதே போல ரவீனா அவர்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி, அந்த பொண்ணோட லைஃபையே முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்கக்குள்ள அவங்களுடைய திறமையும் சரி, அந்த துணிவும் சரி, அவங்கள திரும்ப எல்லாம் வச்சு 19 கோடி ஓவர்டேக் பண்ண வச்சுட்டு. சரிங்களா? இதுதான் என் உண்மை. சரியா? நான் நேர்மையா ரிவ்யூ பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் பிரதீப் ஆண்டனி ஃபர்ஸ்ட் அக்டோபர் 1ஆம் தேதி நம்ம சொல்லிட்டோம், இவர் தான் வின்னரு. உண்மையிலேயே வின்னர் அவர் தான். கமல்ஹாசன் பண்ண சதியால அவர் வெளியில போனாரு. மாயாவுக்காக கமல்ஹாசன் எல்லாத்தையும் பண்ணாரு. சரியா? அண்ட் அதே நேரத்தில் பிக் பாஸ் டீமுக்கு ஒரு ஆண் வெற்றி பெறக்கூடாதுன்னு அவங்க முடிவாக இருந்தாங்க. அதுக்காக இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தால் வின் பண்ணால் ஒரு இதாக இருக்கும், ஒரு பெண் வின் பண்ணால் இதாக இருக்கும்னு நிறைய விடயங்கள் நடந்துச்சு. அது மறுக்க மறைக்க முடியாத உண்மை. ஸோ நான் பிரதீப் அவர்கள் போனதுக்கு அப்புறம் பிரதீப்புக்கு துரோகம் பண்ண எவனும் அந்த டைட்டிலில் கை வைக்கக்கூடாது அப்படின்னு போட்டு பிரதீப் பேரை யூஸ் பண்ணி அர்ச்சனா அவர்களை வின் பண்ண என்னோட சைட்லேருந்து என்னுடைய பங்கை கொடுத்தேன். சரியா? Everything for Pradeep. அந்த பிரதீப்ன்ற பேர் தான் நாங்கள் ஆட்ட நாயகன். சரியா? ஸோ இது வந்து ஒரு விடயம் மக்களே. மணி மாஸ்டர் அவர்கள் போட்ட இது, அவர் என்ன பண்ணாலும் இப்போ மாசா இருக்கு மக்களே. சரிங்களா? மாயாவை எப்போ அவர் வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரோ அந்த இன்டர்வியூல, அங்கேயே அவர் எங்கேயோ போயிட்டார். சரியா? அடுத்தது ரவீனா அவர்கள். ஸோ இந்த 19 கோடியில 19 கோடியில 70-75% பிரதீப் அண்ணாவோட ஃபேன்ஸ். சரியா? மீதி தான் அவங்களோட ஃபேன்ஸ், அர்ச்சனா மேமோட. அப்போ அவங்கள்ட்ட ரசிகர்கள் கேட்டுக்கொண்டு இருந்தது, அக்கா மேம் ஆன்லைன் வாங்க நம்ம பேசலாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவங்க லைவ்ல வரல, பேசல அவங்களோட ரசிகர்களோட. ஓகே, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீனா அவர்கள் வந்து எப்பயுமே அவங்களோட ஃபேன்ஸோட அன்புக்கு மரியாதை கொடுக்குறவங்க. நேற்று அந்த பொண்ணு ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருந்தது, அவங்களும் இன்னொரு அட்மினும் வந்து ஒரு கேள்வி கொஷின் அண்ட் ஆன்சர் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. பட் அட்மின் அவர்களுக்கு வந்து அங்கே கரண்ட் இல்லை, அந்த பிரச்சனை காரணமாக அவரால் வர முடியலை, நெட்ஒர்க் ப்ராப்ளம் காரணமாக வர முடியலை. பட் சொன்ன வார்த்தை என்னோட ரசிகர்கள் பார்ப்பார்கள், என் மீது யாருன்னே தெரியாதவங்க அன்பு வச்சிருக்கிறவங்க, என்னுடைய நெகட்டிவிட்டி டைமில் கூட எனக்காக குரல் கொடுத்தவர்கள், எனக்காக காத்து கொண்டிருப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே லைவ்ல வந்து எல்லாருக்கும் பதில் சொன்னதாக இருக்கட்டும், அது 20 வயசு பொண்ணு அந்த அவங்க கொடுக்குற அந்த ஃபேன்சி கொடுக்குற ரெஸ்பெக்ட், வார்த்தைக்கு கொடுக்குற அந்த ஒரு இது வந்து சத்தியமாக ரவீனா வேற லெவல். ஸோ இந்த இது அவங்கள எங்கேயோ கொண்டு போகும். இந்த துணிச்சல், இந்த உண்மை வேற மாதிரி அவங்களை கொண்டு போகும். 19 கோடிக்கு இல்லாத ஒரு மேச்சூரிட்டி லெவல் இவங்களுக்கு இருக்கின்றதை பார்க்கக்குள்ள சிறப்பு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மவீனா அவர்கள். ஸோ இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா மவீனா அவர்களுக்குன்னு நிறைய ஃபேன் பேஜஸ் இருக்கு. அந்த ஃபேன் பேஜஸில் மணி அவர்களும் இருப்பாங்க, ரவீனா அவர்களும் இருப்பாங்க. அந்த வீடியோக்களை எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் அவங்களுடைய இதில் ஷேர் பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்போவே தெரியும் கூடிய சீக்கிரம் நல்ல விடயங்கள் நடக்கும் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது மவீனா ரசிகர்களுக்கு புரியும். சரிங்களா? எல்லாம் நல்லதே நடக்கும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்கள், the game changer, the real winner of Bigg Boss 7 Tamil. Pradeep இல்லைன்னா இந்த சீசன் எவனுமே பார்த்துருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி தான். சரியா? அந்த ஷோவை அவ்வளோ தூரம் 35 நாள்ல அவ்வளோ தூரம் ஃபேராக கொண்டு போனது பிரதீப் அண்ணா அவர்கள். இந்த சீசன் 7 நாசமாக்குனது கமல்ஹாசன், கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேவரட் மாயா அண்ட் புள்ளி கேங். சரிங்களா? நான் சிஇஓவா ஃபியூச்சர்ல ஆனேன் அப்படின்னா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாயா, பூர்ணிமா, நிஷன், ஜோவிகா இப்படியான நபர்களை எந்த ஷோலையுமே எடுக்க மாட்டேன், சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு ஷோக்கு நெகட்டிவிட்டிக்கார வரக்கான உங்க அந்த ஷோவை நேர்மை இல்லாமல் நடத்தின கமல்ஹாசன் அவர்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒட்டுமொத்த மக்கள், அடித்தட்டு மக்கள் இருந்து பெரிய விஐபிகள் வரைக்கும் சொல்ற ஒரே ஒரு பதில், the real winner Bigg Boss season 7 Tamil Pradeep அண்ணா அவர்கள். நேற்று கூட பிக் பாஸ் சீசன் 4க்கு போன ஒரு மேம் ஒருத்தங்க, அந்த சீசன் 4ல அவங்க டாப் 3க்குள்ள வந்திருக்க வேண்டியவங்க. அங்கேயும் கமல்ஹாசன் அவர்கள் அவங்களுக்கு அநியாயம் தான் பண்ணாரு. ஸோ அதனால அவங்க வெளியில போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பிரதீப் அண்ணா அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. பிரதீப் அண்ணாவையும் அவங்களுடைய ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டான்னு தெரியல. ஸோ அவங்களோட ஃப்ரெண்டோட மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ பேசியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு உரையாடல் ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு பீப்புள்ஸ் வின்னர் அப்படின்னு இருக்காங்க. இதுதான் உண்மையான வின்னருக்கு கிடைக்கிற மரியாதைகள், சரியா? வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ பிரதீப் அண்ணா அவர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு அம்மா வந்து பிரதீப்போட பேசுகிறேன், பிரதீப்போட எஸ்எம்எஸ் பண்ணுறேன், அவன் என் நண்பன் ஒரு அம்மா ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ போட்டுச்சு, இன்டர்வியூ கொடுத்துச்சு. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் பிரதீப் அண்ணா சொல்லியிருக்காரு போல இருக்கு. கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களோட நண்பர்களோட பேசுறீங்களான்னு. நண்பர்களா, அவங்கெல்லாம் நண்பர்களான்னு சொல்றதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இந்த ரியாலிட்டி தான் பிரதீப் அவர்களை எங்கேயோ கொண்டு போயிருக்கு. கூடிய சீக்கிரம் அவருடைய படங்களோட அப்டேட் வர நம்ம கொண்டாடலாம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் 8 தமிழ் எல்லாரோட ஒரு வேண்டுதல் என்னன்னா கமல்ஹாசன் இந்த சீசனை நடத்தக்கூடாது அப்படி என்பதுதான், சரிங்களா? பட் எனக்கு வருகின்ற அப்டேட்டின் படி 50-50, அவர் நடத்தலாம் இல்லை நடத்தாம விடலாம். பட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நான் வேணும்னா என்னோட எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் கேட்டு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதை போட்டு 130 கோடி சம்பளம் அவருக்கு. ஸோ முடிஞ்சால் அதை விட அதிகமாக ஒரு 10 ரூபா கூட போட்டு கொடுக்குறோம் சார், விலகிட்டாருன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஓகே, ஸோ அப்படி இருக்கீங்களா பல பேர் கேட்பது என்னென்னா இந்த சீசன் 8 எப்போ ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு. கண்டிப்பாக அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லைன்னா செப்டம்பர் 2, சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு வருகின்ற தகவல். அப்புறம் கமல்ஹாசன் நடத்தாத பட்சத்தில் எஸ்டிஆர் அவர்களுக்கு சான்சஸ் அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசனை தவிர்த்து சிம்பு அவர்களோ சரத்குமார் சார் அவர்களோ நடத்தினா நல்லா இருக்கும், நேர்மையாக இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு இது ஒன்று. இவ்வளவு தூரம் கமல்ஹாசன் அவர்கள் அநியாயம் பண்ணி போட்டு இன்னொரு திரும்ப வந்து மக்களை வந்து ஏமாத்துறதை யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சுய புத்தி ஒன்று இருக்கு. ஸோ அவருக்கு வேணும்னா அது புது புது பழகி போயிருக்கலாம், எப்படி மக்களை ஏமாத்துறது, ஃபேவரிசம் பண்ணுறது, அதெல்லாம் அவருக்கு இதாக இருக்கலாம். பட் எங்களுக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியாது. கடவுள் செயலால், கடவுளோட புதுமைகளால் அவர் இந்த சீசன் 8லேருந்து விலகி வேற யாராவது வந்தால் நல்லா இருக்கும் என்றதான் ஆஸ் அ பிக் பாஸ் லவ்வராக என்னுடைய ஒரு பிரார்த்தனை, சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.